நெல்லை மாவட்டம் ராமையன்பட்டியில் அந்தோணி மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் 3வது கிளை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. பாளையங்கோட்டை ஜான் குரூப் இயக்குனர் மரியா ஜான் தலைமை தாங்கினார். வணிகர் சங்க மாநகர தலைவர் குணசேகரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நெல்லை நாடார் உறவின் முறை சங்க தலைவர் அசோகன் நாடார் கலந்து கொண்டு கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அகில இந்திய கட்டுநர் சங்க திருநெல்வேலி மைய தலைவர் பொறியாளர் செல்வகுமார் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். நெல்லை வியாபாரிகள் சங்க செயலாளர் பன்னீர்செல்வம் முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். நுகர்பொருள் வணிகர் சங்க மாநில தலைவர் வெங்கடேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்தினார். விழாவில் தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வந்து மரியா பாபு பேசுகிறேன். நாங்கள் பொதுவாக வந்துட்டு மர வியாபாரம் வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு வரோம். ஜான் சாமில் பிரைவேட் லிமிடெட்ங்கிற பேரில் மர வியாபாரம் பெரிய லெவலில் பண்ணிட்டு வரோம். அதை தொடர்ந்து வந்து அந்தோனி மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி அதோட வந்து கிளை 3வது கிளையை வந்து டவுனில் உள்ள மக்களுக்கு, இந்த ஏரியா மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி, இந்த ஏரியாவில் உள்ள வந்து மக்களுக்கு வசதியாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஏரியாவில் வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சோம். ராமியம்பட்டியில் வந்து புதுசாக வந்து 3வது கிளையை வந்து தொடங்கியிருக்கோம். அதை தொடர்ந்து வந்து இருந்துட்டு கோயில்பட்டி திசையன்விளையிலும் திறக்க இருக்கிறோம் அடுத்த அடுத்த கிளைகளை. இதில் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கம்பி சிமெண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு வந்தோம். மக்களின் நலனுக்காக டைல்ஸு, கம்பி, சிமெண்ட்டு, பட்டறை ஐட்டம், பைப்பு, நிலை, ஜன்னல், கதவு போன்ற அனைத்துமே கதவு ஜன்னல்லாம் செஞ்சே ரெடிமேடாக வந்து பண்ணிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இருந்துட்டு பில்டிங்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உள்ளுக்குள்ள வந்து கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் பெயிண்ட்டு எல்லாமே வருது. எல்லாரும் வந்துட்டு ஏரியாவோட மக்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணுங்கிறத வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.